அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி அறுபத்தி எட்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். உங்கள் மூலமாய் கர்த்தர் இந்த தேசத்தை ஆசீர்வதிக்கப் போகிறார். எந்த மனிதன் கர்த்தருடைய வார்த்தைக்கு தன்னுடைய செவியை சாய்க்கிறானோ அந்த மனிதனை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த போதுமானவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது மழை பெய்து கொண்டு இருப்பதினால் அநேகர் பலவீனப்பட்டு மருத்துவமனைகள்ல வீடுகள்ல இருக்கிறாங்க. கர்த்தர் அவங்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுக்கும்படியாக நம்முடைய தேசத்தையும் நம்முடைய பட்டணத்தையும் நம்முடைய கிராமத்தையும் நம்மளை சார்ந்திருக்கிற எல்லா மக்களையும் கர்த்தர் பாதுகாத்து நடத்தும்படியாக நாம் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமா. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வாசிக்கிறோம் ஜீவனும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமா. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சரீரத்துல பல பிரச்சனைகள், வியாதிகள், சூழ்நிலைகள் மாற்றத்தினால ஏற்படலாம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில சுகம் நிரந்தர வேண்டும் என்று சொன்னால் இந்த வேத வசனத்துல சுகம் இருக்கிறது. இந்த வேத வசனம் ஆவிக்குரிய ஆகாரம். அதே வேளையில நம்முடைய வாழ்க்கையில உலக பிரகாரமா ஜீவியத்திலும் கர்த்தர் சுகத்தை கொடுப்பார். இந்த வேத வசனத்திலே வாசிக்கும் போது அவர் சொல்லுகிறார், என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள் என்று சொல்லி நாலு புத்திமதியாய் ஆலோசனையாய் இங்கே சாலமோன் ஞானி சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில கூட நீங்கள் இன்றைக்கு எதை கவனித்து வாழ்கிறீர்கள்? இன்னைக்கு அநேக மக்கள் எடுத்துக்கொண்டால் இந்த உலகத்தையே கவனிச்சு பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதுவே உள்ள போவதால் தன்னுடைய வாழ்க்கையை குறித்து ஒரு பயம், இனி வாழ்ந்து விடுவேனா, இனி என்ன ஆக போகிறது என்று சொல்லி யோசிக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில எதை கவனிக்கணும்? இந்த வேத வசனத்தை கவனிக்கணும். என் மகனே, என் மகளே, என் வார்த்தைகளை கவனி என்று சாலமோன் ஞானி சொல்கிறார். இந்த வார்த்தைகளை கவனிச்சாதான் இந்த வார்த்தைகள் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும், ஒரு மனுஷனை பலப்படுத்தும், ஒரு மனுஷனுக்கு வேண்டிய சுகம், உடல் முழுவதும் சுகத்தை இந்த வசனத்துல கர்த்தர் வச்சிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் இதுக்கு செவியை சாய்க்க வேண்டும். இந்த வேத வசனம் கண்களை விட்டு பிரியக்கூடாது. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல பல காரியங்கள் பிரிந்து விடுகிறது. ஆனால் இந்த வேத வசனம் மட்டும் கண்களை விட்டு பிரியக்கூடாது. வேதம் சொல்லியிருக்கிறது, வானமும் பூமி ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லைன்னு சொல்லி இந்த வசனம் எப்பொழுதுமே நம்ம கண்களை விட்டு பிரியாது இருக்க வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, இந்த வசனத்தை இருதயத்துக்குள்ள வச்சு காத்து கொள்ளணும். அப்படி காத்து கொள்ளும் போது என்னன்னா, நம்முடைய வழியை கர்த்தர் செவ்வையாக்குவார், கோணலை கர்த்தர் நேராக்குவார். நம்முடைய குடும்பத்துல காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளும் மாறும். இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு என்ன தேவை என்று கேட்டால் வியாதி இல்லாத வாழ்க்கை வேணும். அப்போ வியாதி இல்லாத வாழ்க்கை வேணும், உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் வேண்டும் என்று சொன்னால் இந்த வசனத்தை நம்ம கவனிச்சு, இந்த வசனத்தை வாசித்து, நம்ம குடும்பமா தியானிச்சு இந்த வசனத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டால் நித்திய சுகத்தை கர்த்தர் தருவார். இன்னைக்கு சுகம் எதுல இருக்குன்னு கேட்டா நிரந்தர சுகம் இந்த வசனத்துல இருக்கு. வேதம் சொல்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மாத்திரமல்ல, சரீர பிரகாரமான வாழ்க்கையில கூட நித்திய விடுதலையை உண்டு பண்ணும். உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில பலவீனமா இருக்கிறாங்களா? கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில பலவீனப்பட்டு இருக்கிறாங்களா? அநேகர் மரணத்துக்கு ஏதுவான சூழ்நிலை போய் கொண்டிருக்காங்களா? இந்த வேத வசனத்தை படிக்க சொல்லுங்க, இந்த வேத வசனத்தை கவனிச்சு பார்க்க சொல்லுங்க. நிச்சயமா அந்த வேத வசனம் சுகத்தை உண்டு பண்ணும். உங்க வாழ்க்கையில நீங்கள் இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்துல நான் வசனத்தை வாசிப்பேன், இதன்படி வாழ்வேன் என்று அர்ப்பணிச்சிருக்கலாம். ஆனா நீங்க அதை விட்டுருக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்த Kalai manna செய்தியை கேட்கிற நீங்க ஒவ்வொரு பேரும் இந்த வசனத்தை நீங்க கவனிச்சு இதை நேசித்து உங்க இருதயத்துல காத்து கொண்டு வாழ்ந்தா உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் உங்க ஜீவனுக்கு உடலுக்கு கர்த்தர் ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து சாட்சியா நிறுத்துவார் பட்டணத்திலே. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையில இந்த வேத வசனத்தை கண்டுபிடித்து நாங்கள் வாழ கிருபை பாராட்டுங்க. நாங்கள் ஜீவனையும் சுகத்தையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. இப்பொழுது கூட பலர் வியாதிப்பட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஹாஸ்பிட்டல் வீடுகளில் இருக்கிறாங்க. கர்த்தர் அவங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் கொடுப்பீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அற்புதங்களும் அதிசயங்களும் நடப்பதான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய Kalai manna செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே.